தேசிய வாழ்வே தெய்வீக வாழ்வு என்று வாழ்ந்து தன் வாழ்க்கையில் 10 வருடங்களை இந்த தேசத்தினுடைய நலனுக்காகவும் தேசத்தினுடைய விடுதலைக்காகவுமே தன்னை அர்ப்பணித்து கொண்டு மறைந்தும் இன்றைக்கு கோடான கோடி மக்களுடைய உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஆசீர்வாதம் மாண்புமிகு முதல்வருக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடும் அன்றைக்கே 75 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் சொன்னார், மங்கை சூதகமானால் கங்கையிலே மூழ்கலாம், கங்கையே சூதகமானால் எங்கே மூழ்குவது என்று கேட்டார். அதுதான் இன்றைக்கும் மத்தியிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய செயல்பாடாக இருக்கிறது என்பதை ஒட்டுமொத்த உலகமும் இன்றைக்கு கண்கூட பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ் தேசத்திலே மட்டுமல்லாது மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி என்கின்ற ஜனநாயக தத்துவத்துக்கு எதிராக இன்றைக்கு மத்தியிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாசிச அரசு தமிழக மக்களிடத்திலிருந்து பெறக்கூடிய வரிப்பணங்களை மக்களுடைய நலத்திட்டங்களுக்கு திருப்பி கேட்டால் இது என்னுடைய பணமா உன்னுடைய பணமா என்ற அதேச்ச அதிகாரத்திலே வார்த்தைகளை பேசிக்கொண்டு மக்கள் வரிப்பணங்களை பெற்று ஆட்சி செய்கின்ற அந்த அரசு மக்களுடைய நலத்திட்டங்களுக்கான அந்த பணத்தை கொடுப்பதற்கு மறுக்கிறது. மறுப்பது மட்டுமல்லாது தன்னுடைய ஆதிக்க வர்க்கத்தினுடைய தன்னுடைய ஆரிய கொள்கைகளை இந்த தமிழகத்திலே புகுத்துவதற்காக அவர்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் உங்களுக்கான அந்த கல்வித்தொகையை கொடுக்கிறோம் என்று சொல்லுகின்ற ஒரு நிலை, ஒரு அவல நிலை. இது ஒட்டுமொத்த ஜனநாயகத்துக்கு எதிரானது. அப்படிப்பட்ட ஒரு தருணத்திலே நமது அருமை அண்ணன் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன சொல்லுகிறார்? 10,000 கோடி நீ கொடுத்தாலும் நாங்கள் மும்மொழி கொள்கையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இங்கே இருமொழி கொள்கைதான் என்று அண்ணாவின் வழியிலே டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வழியிலே அவர் வலியுறுத்தி இன்றைக்கு மத்திய அரசுக்கு சவால் விட்டிருக்கிறார். நான் இந்த இடத்திலே மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 1971 11வது மாதம் 27ஆம் தேதி சென்னை மத்திய சிறையில் இருந்து மாண்புமிகு முதல்வர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தை இங்கே வாசிப்பதிலே நான் பெருமையாக நினைக்கிறேன். அன்புள்ள ஸ்டாலினுக்கு, உனக்கு ஆண் குழந்தை பிறந்த செய்தி கேட்டு மகிழ்ச்சி. சாந்தாவுக்கு என் வாழ்த்துக்களை கூறவும். 1953 திருச்சி சிறையில் 6 மாத தண்டனை பெற்று நான் இருந்தபோது நீ கை குழந்தை, வீட்டிலிருந்து என்னை காண வருபவர்களோடு குழந்தையாக இருந்த நீயும் வருவாய். 23 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை மத்திய சிறையில் மிசா கைதியாக 1976 ஓராண்டு நீ இருந்தபோது நான் உன்னை காண வந்து கொண்டிருந்தேன். உன்னுடனும் கழக உடன் பிறப்புகளுடனும் தம்பி மாறன் மிசா கைதியாக இருந்தபோது அவனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையும் தன் தந்தையை பார்க்க சிறைச்சாலைக்குத்தான் வந்து கொண்டிருந்தது.
இப்போது உனக்கு பிறந்த என் பேரனும் என்னை பார்க்க சிறைக்கு வருவான் என்று கருதுகிறேன். இந்த அனுபவங்கள் எவ்வளவு இனிமையானவை பார்த்தாயா? இந்த குடும்பத்தில் மட்டுமல்ல, நமது இயக்கமாம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற பெரிய குடும்பத்தில் எத்தனையோ உடன்பிறப்புகளுக்கு இப்படிப்பட்ட சிறை அனுபவங்கள் கிடைத்திருக்கின்றன. பொது வாழ்வு பூங்கா வினோதம் அல்ல, புயலை எதிர்த்து நிற்பது. இதை புரிந்து கொள்ளாத சில பேர் இன்னமும் நாட்டிலே இருக்கிறார்கள் என்று தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எழுதிய அந்த கடிதத்திலே அதை புரிந்து கொள்ளாதவர்கள் இன்னும் சிலர் இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதை இன்றைக்கு நிகழாக பார்க்கிறோம். பாசிசத்திற்கும் பாயாசத்திற்கும் வித்தியாசம் தெரியாத பதரசம் இன்றைய பாதரசம் என்று ஒன்று பேசுகிறது. பாசிசத்திற்கும் பாயாசத்திற்கும் வித்தியாசம் தெரியாத பாதரசம் இப்போது பேசுகிறது. பாதரசம் எதிலும் ஒட்டாதது, மக்களிடம் எப்போதும் ஒட்டப்போகிறதும் கிடையாது. நஞ்சு கக்கக்கூடிய கொடிய திராவம் இந்த பாதரசம். தங்கத்தை வெள்ளியை உருக்கும் உரு குலைக்கும். நல்லா இருக்கின்ற நாட்டை உருகுலைக்க இது போன்ற பாதரசங்களை பாசிசங்கள் தான் உருவாக்குகிறது. அந்த பாசிசங்கள் தான் இந்த பாதரசுகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது என்பதை நீங்கள் அத்தனை பேரும் உணர வேண்டும். ஆகவே எத்தனை சவால்களை ஒன்றிய அரசு செய்தாலும் மக்களுடைய நலத்திட்டங்கள் மீது நம்பிக்கையும் மற்றாத பாசமும் கொண்ட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நிச்சயமாக தமிழகத்தையும் தமிழக மக்களையும் நிச்சயமாக நல்ல வழியிலே வழிநடத்தி செல்வார் என்பதிலே எங்களுக்கு அசைக்க முடியாத உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. அதே தருணத்தில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நான் இந்த நேரத்திலே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களின் சார்பாக அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டிலே மிக பிரமாண்டமான 5000 பேர் அமரக்கூடிய அந்த அரங்கத்தை உருவாக்கி கொடுத்தமைக்காக உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களின் அன்போடு பாசத்தோடு அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாது, என் தெய்வ திருமகனார் தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று வாழ்ந்தார். இன்றைக்கு அதே வழியிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கல்வியும் மருத்துவமும் 1000 மருத்துவங்களை அமைத்து கல்வியும் மருத்துவமும் தனது இரு கண்கள் என்று அவர் வாழ்ந்து கொண்டு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே அவர் மேலும் மேலும் நன்றாக உடல்நலத்தோடு இருந்து ஒட்டுமொத்தமாக இந்த தமிழக மக்களையும் தமிழர்களையும் தமிழ் மொழியையும் தமிழ் மண்ணையும் தமிழ் தேசத்தையும் காக்க வேண்டும். அவருடைய ஆயுள் காலங்களை இறைவன் நீடூடி கொடுக்க வேண்டும். எல்லாமல்ல இறைவன் அவருடைய எல்லா நிலைகளுக்கும் எல்லா உறுதிகளுக்கும் எல்லா நிலைப்பாடுகளுக்கும் உறுதியாக இருக்க வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேர் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் சார்ந்த என் முக்குலத்தோர் புலிப்படை சார்பாகவும் வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.